ஆருயிர் தமிழ் உறவுகளே, புரட்சிகர வாழ்த்துக்கள். கடந்த 77 ஆண்டுகாலமாக பலஸ்தீன மக்கள் தங்களுடைய விடுதலையை தீர்மானிப்பதிலும் சுதந்திர காற்றை சுவாசிப்பதிலும் நீண்ட நெடிய ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த விடுதலை போராட்டத்துடைய தொடர்ச்சியாக அவர்கள் எடுத்து வரக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய அரச பயங்கரவாதத்தால் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டு வருகிறது. ஐக்கிய நாட்டு சபையில் பெரும்பான்மையான தீர்மானங்கள் இஸ்ரேலை கண்டித்து தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. காந்தியடிகள் தொடங்கி பல தலைவர்கள் பலஸ்தீன மக்களை ஆதரித்து வந்திருக்கிறார்கள், சுதந்திர பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில கடந்த ஈராண்டு காலத்துக்கு மேலாக பாலஸ்தீனத்துடைய காசா துண்டு நிலத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தொடர்ச்சியான பேரழிவு யுத்தங்களால் அந்த மக்கள் வரலாறு காணாத துயரங்களை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக 18,000க்கும் அதிகமான குழந்தைகள் உட்பட 63,000 பேர் கடந்த ஈராண்டு கால யுத்தத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் 217 பத்திரிகையாளர்களும் உண்டு, நூற்றுக்கணக்கான மருத்துவர்களும் செவிலியர்களும் உண்டு, ஐநா சபையுடைய தொண்டு ஊழியர்களும் உண்டு. தற்போது ஹமாஸை களத்திலே வெற்றி கொள்ள முடியாத விரக்தியிலே பலஸ்தீன பொதுமக்களின் மீது சொல்ல முடியாத தாக்குதல்களையும் துயரங்களையும் இஸ்ரேல் நடத்தி வருகிறது. சர்வதேச அமைப்போருடைய ஒத்துழைப்போடு ஐநா சபையுடைய மேற்பார்வையோடு காசாவிலே பசியாலும் பட்டினியாலும் வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய நேரத்திலும் நிகழ்விடத்திலும் சரமாரியாக துப்பாக்கி சூடுகளை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதனால் உலகம் முழுக்க கண்டன பேரணிகளும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இஸ்ரேலிலேயே இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்க்குரல்கள் வெடித்திருக்கின்றன, மக்கள் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இந்த நேரத்தில் பட்டினி யுத்தத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்களை கொன்று வரும் இஸ்ரேலை கண்டித்தும், இஸ்ரேலுக்கு துணை போகக்கூடிய அமெரிக்காவை கண்டித்தும் தலைநகர் சென்னையில் எதிர்வரும் செப்டம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் பெருந்திரள் பேரணி நடைபெறவிருக்கிறது. எப்படி முள்ளிவாய்க்காலிலே கொடூரம் நடைபெற்ற போது தலைநகர் சென்னையிலே நாம் எல்லோரும் பொங்கி எழுந்து போராடினோமோ, அதே போன்று பாலஸ்தீன மக்களுக்காகவும் நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பேரணியிலே அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலர்கள் என்று பல்துறையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் முன்னிலை வகிக்க இருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஆருயிர் தமிழ் உறவுகளை மனிதாபிமானத்தோடு காசா மக்களுக்கு குரல் கொடுக்க எதிர்வரும் செப்டம்பர் 19 வெள்ளியன்று 4 மணி அளவிலே அணிதிரண்டு வாரீர் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே அழைப்பு விடுக்கின்றோம்.